ஏன் பைபிள் எடுத்து படிச்சு பாருங்க எங்க பைபிள் என்பது ஒரு தேன் கூடுங்க அது ஒரு தேன் கூடு நீங்க படிச்சு படிச்சு பாக்க பாக்க உள்ள இருந்து தேனா நீங்க பிடிஞ்சு எடுத்து இருக்காங்க இந்த பக்கம் அந்த பக்கம் பிரிக்கிறாங்க சொர்க்கவாதி நரகவாதி பிரிச்சிட்டாங்க சொர்க்கத்துக்கு நீங்க எல்லாம் போனாங்களா அப்ப இவங்க கேட்டாங்க கர்த்தாவே நாங்கள் ஏன் சொர்க்கத்திற்கு போகிறோம் என்றால் பைபிள்ல இருக்கு அவர் சொல்றார் நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன் நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள் நான் என்னை விசாரிக்க வந்தீர்கள் நான் கடனாளியாக இருந்தேன் நான் பசியோடு இருந்தேன் எனக்கு நீங்கள் வஸ்திரம் தந்தீர்கள் என்றவுடன் அவர்கள் சொன்னார்களாம் அங்கே நீங்கள் எங்கே இருந்தீர்கள் யாரெல்லாம் பசித்து இருந்தானோ நானே பசித்து இருந்தேன் யாரெல்லாம் அநியாயமாக சிறைப்பட்டு நிர்வாணமாக இருந்தார்களோ நானே இருந்தேன் அவர்களுக்கெல்லாம் யார் உதவி செய்தார்களோ அவர்கள் எனக்கே செய்தார்கள் அவர்களுக்கான கூலி அவர்களுக்கு வழங்கப்படும்